அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு Suggestion அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். Suggestion as well as auto suggestion. Suggestion அப்படின்னா ஒரு கருத்து, ஒரு ஐடியா. Autosuggestion அப்படின்னா நமக்கு நாமளே ஒரு கருத்தை நம்ம சொல்லிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நடந்த எல்லா வெற்றிகளுக்கும் எல்லா தோல்விகளுக்கும் முக்கியமான காரணமாக இந்த Autosuggestion இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிட்டோம்னா இனிமேல் நம்ம என்ன மாதிரியான ஒரு சஜஷனை கொடுப்போம், கொடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரிய வந்துடும். இது வந்து நினைப்புன்னு வச்சுக்கோமே, நம்ம என்ன நினைக்கிறோம் அடுத்தவங்களை பற்றி, நம்மளை பற்றி, இந்த வாழ்க்கையை பற்றி, உலகத்தை பற்றி, இதெல்லாம் வந்து நம்முடைய சஜஷன்ஸ். நம்மளை பற்றி நம்மளே நினைச்சுக்கிறது Autosuggestion. அப்போ இது எப்படி சொல்லணும், எப்படி நினைக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு பெண்ணை வந்து விரும்புகிறோம்னு சொல்லணும், எப்படி சொல்லுவோம்? என்னம்மா இங்க வா, I love you அப்படி சொல்லுவோமா? இல்லை, அதுக்குன்னு ஒரு அட்மாஸ்பியரை நம்ம கிரியேட் பண்ணுவோம். தனியான ஒரு சூழ்நிலை, மெதுவாக நில ஒளி, ஒரு பாதி இருட்டு, பக்கத்தில் போய் அந்த பொண்ணு கையை பிடிச்சிக்கிட்டு மெதுவாக நம்முடைய மனசில் உள்ள சொல்லுவோம் இல்லையா? அப்போதான் அது அங்கே போய் இறங்கும். அப்போ நம்ம சஜஷனை வந்து எப்படி சொல்கிறோம், எங்கே சொல்கிறோம், எந்த மாதிரி சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதாவது இந்த கருத்து, நம்ம ஒரு கருத்து நம்முடைய எண்ணத்தை சொல்லும்போது அதில் உணர்ச்சி, நம்முடைய ஃபீலிங்ஸ் கலந்து இருக்கணும். அதை கலந்து சொன்னாதான் அதுக்கு எஃபெக்டே இருக்கும். அதுதான் இந்த உதாரணம் சொன்னேன்.
ஒரு பழைய படத்துல ஏதோ ஒரு ராஜா ராணி படம்னு நினைக்கிறேன். ஒரு அரண்மனை மாதிரி இருக்கும், அதுக்குள்ள ஒருத்தர் போக முயற்சி பண்ணுவார் ஒரு ஹீரோ. வாசல்ல ரெண்டு பேர் காவலாளி நிற்பாங்க, ஆளுக்கு ஒரு ஈட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. உள்ள போனோடனே உள்ள போக முயற்சி பண்ணோம், அப்படி கிராஸ்ல போட்டு போகக்கூடாது, யார் நீங்க, அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க யாருன்னு அவர் கேட்பாரு. நாங்க வந்து இங்க பாதுகாப்பு அப்படிம்பாங்க. உடனே அவர் வந்து அந்த ஹீரோ கேட்பாரு, ஓ நீங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பா, இதுல யாரு பாது யாரு காப்பு, யாரு காப்பு அப்படின்னு கேட்பாரு. அப்ப அந்த பாதுகாப்புங்கிற ஒரு சீரியஸான விஷயத்தை அவர் காமெடி ஆக்கிடுறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சொன்னதுல உணர்ச்சி இல்லை, அதனால இவர் வந்து கிண்டல் அடிக்கிறார். உணர்ச்சி அதிகமாக உணர்ச்சியோடு நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம்னா அதுக்கு ஒரு எஃபெக்ட் கண்டிப்பா இருக்கும். சொன்னோம்னாலும் சரி, நினைச்சோம்னாலும் சரி. என்னுடைய ஞானாசிரியர் ரஜத் மாமா அவர்கள் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு கார்ல ஒரு டாக்டரும் ஒரு ஃப்ரெண்டும் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு வலி வந்துடும், நெஞ்சு வலின்னு வச்சுக்கோமே. அப்போ மாத்திரை இல்லையா, மாத்திரை கொடு, மாத்திரை கொடுன்னு ஃப்ரெண்டு வந்து ரொம்ப சொல்றாரு. உடனே இந்த டாக்டர் என்ன பண்றாரு, டக்குன்னு ஒரு மாத்திரை எடுத்து, இந்தா இது ரொம்ப காஸ்ட்லியான மாத்திரை, விழுங்கிடாத, நாக்கு வச்சு பல்ல வச்சு ஒரு கையிலே பிடிச்சிட்டே இரு, நெஞ்சு வலி குறைஞ்சிரும், அப்போ வாயை தர நான் மாத்திரை திரும்ப எடுத்துக்கிறேன், கழுவினா வேற ஒரு ஆளுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அது அவரும் நம்பி அதே மாதிரி வாயில வச்சுக்கிட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரத்தில் வலி போயிடும், வாயை திறப்பாரு, இந்த வார்த்தை மாத்திரையை டக்குன்னு எடுத்து பாக்கெட்டில் போட்டுருவாரு. ஆக்சுவலாக மாத்திரை இல்லை, ஆட்டோ ஒரு மாத்திரையும் இல்லை, வலி வந்துருச்சு நண்பருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. சட்டையில் உள்ள பட்டனை ஒரு பட்டனை கழட்டி அதுதான் அவர் மாத்திரைன்னு கொடுப்பாரு. அப்ப இது மாத்திரைங்கிற சஜஷனை அவர் கொடுக்குறாரு, அது மாத்திரை இல்லை. ஆனா Suggestion ஒர்க் ஆகி மாத்திரை என்ன செய்யுமோ அந்த வேலையை அந்த பட்டன் செஞ்சிருச்சு. அப்ப suggestion is so powerful. அடுத்தவங்க சொல்ற சஜஷனாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்க சொல்றதா இருந்தாலும் சரி, நமக்கு நாமே நினைச்சு கொள்கின்ற எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அதுதான் நம்முடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது Suggestion அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து நல்ல வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னு பெரியவங்க தான் சொல்றாங்க. எல்லா மார்க்கத்திலையுமே நல்ல வார்த்தையை சொல்றது ஒரு பழக்கமாக இருந்து வருகிறது. இப்ப முஸ்லிம்கள்ல பெரும்பாலும் ஒரு ரூல் உண்டு. ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னா பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி தான் செய்யணும். சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, what ever it is. முதல் முதல்ல ஒரு டாக்குமெண்ட்டை கையெழுத்து போடுறது, வீடு வாங்குறது, திறக்கிறது கதவை, ஆல் திங்ஸ் பிஸ்மில்லான்னு சொல்லி தான் செய்வாங்க. பிஸ்மில்லான்னா அல்லாவுடைய பெயரால், ஆண்டவனுடைய பெயரால்னு அர்த்தம். அப்போ நல்ல விலையை கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்கு. அந்த என்னன்னா suggestion. அதே மாதிரி தான் நடக்குது. ஜப்பான்ல அந்த மசாரு இமாட்டோங்கிற அந்த விஞ்ஞானி வந்து நிறைய வாட்டரை வச்சு பரிசோதனை நிறைய பண்ணாரு. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். இன்னொரு பரிசோதனை அவர் பண்ணாரு, அதை பற்றி நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா சஜஷனுக்கு வந்து அது ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். 3 சின்ன சின்ன பாட்டிலில் அவர் தண்ணி வச்சு கொஞ்சம் அரிசியை போட்டு வச்சாரு. ஒரு பாட்டில் அரிசிக்கிட்ட போய் அந்த தண்ணியோட போய் I love you அப்படின்னு சொன்னார். இன்னொரு பாட்டில் பக்கத்து அதுகிட்ட போய் இடியட் அப்படின்னாரு. இன்னொரு பாட்டில் ஒண்ணுமே சொல்லாம போயிட்டார். இதே மாதிரி டெய்லி இருக்கிறதுக்கு ஒரு மாதம் சொன்னார். ஒரு மாசம் கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த அந்த பாட்டிலில் இருந்த அரிசியில வந்து சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. I love யூன்னு சொன்ன அந்த பாட்டிலில் இருந்த தண்ணியில உள்ள அரிசியும் நொதிச்சு அப்படியே அது மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இடியட் அப்படின்னு சொன்னா கூட அந்த பாட்டிலில் இருந்த தண்ணி வந்து கருப்பாயிடுச்சு, அந்த அரிசியெல்லாம் கருத்து போச்சு. ஒண்ணுமே சொல்லாம உதாசீனப்படுத்தப்பட்ட பாட்டில்ல இருந்த அந்த அரிசி வந்து அழுகி போயிடுச்சு. அது வந்து ஒரு அப்போ வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு அவரு அந்த எக்ஸாம்பிள், அந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா நிரூபிச்சார். இந்த வார்த்தை அப்படிங்கிறது தான் suggestion. அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி எது காரியம் முன்னாடி பிஸ்மில்லா இறைவன் பெயரால் அப்படின்னு முஸ்லிம்கள் அந்த சஜஷனை சொல்லிட்டு அந்த காரியத்தை ஆரம்பிக்கிறோம்னா அந்த அவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இது வார்த்தையாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நம்பிக்கையாக கூட இருக்கலாம் suggestion அப்படிங்கிறது. அலெக்ஸ் ஹொனால்டுன்னு ஒரு அமெரிக்கன் மவுண்டன் கிளைம்பர் இருக்காரு, இப்போ கூட இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து மலை ஏறுவார். நிறைய பேர் மலை ஏறலாம், அதுக்குள்ள கையெல்லாம் கட்டிட்டு ஏறுவாங்க. அது அப்படி இல்லை, அவர் கயிறெல்லாம் கிடையாது.
ஷூ போட்ட காலோட வெறும் கையை வச்சு பிடிச்சி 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 அவர் மலை ஏறுவார். கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவோம்ல, இதுல 3000 அடி மலை மேலாம் அவர் ஏறுவார். ரொம்ப நாளாக ஒரு மலையை வாட்ச் பண்ணிட்டு இருப்பார். அவர் என்னென்ன ரிஸ்க் இருக்குன்னு அவர் கணக்கு போடுவார். கணக்கு போட்டு தான் ஏறுவார். பக்கத்துல கொடியெல்லாம் வச்சுட்டு கையெல்லாம் கட்டிட்டு கேமராவோட அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க, வீடியோ. ஆனால் இவர் மட்டும் வெறும் கையால ஒரு ஓனா மாதிரி, ஒரு பறவை மாதிரி, இதை மாதிரி அவர் ஏறிட்டே இருப்பார். யூடியூப்ல அவருடைய வீடியோ பார்க்கலாம். அவர் அந்த மலை ஏறுற வீடியோவை ஹாட் ஸ்டார்லையும் பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல நான் ஸ்டடி பண்ணிக்குவேன், அதுக்கப்புறம் சரி இது என்னால் ஏற முடியும்னு நம்பிக்கை வந்துடும் ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் தான் ஏறுவேன் அப்படிங்கிறார். அவர் ஏறது பார்க்கறதுக்கே நமக்கு மயிர் கூச்சரிக்கின்ற காரியமா இருக்கு, பயமா இருக்கு. அவர் அதை பண்றாரு. என்ன, அவரால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை தான் சஜஷனா அவர் கொடுத்துக்கிறார். Auto suggestion. அவருக்கு அவரே வந்து சொல்லிக்கொள்கின்ற வார்த்தைகள் அல்லது நினைச்சுக்கிட்டு இருக்க நினைப்பு அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் உண்மையா இருக்கு. அப்ப Suggestion அல்லது ஆட்டோ Autosuggestion அப்படின்னா ஒரு கருத்து, ஒரு நினைப்பு, ஒரு எண்ணம். அது ஒரு செயல், சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம். ஏன்னா அந்த கருத்தின் அடிப்படையில் தான் அந்த செயலோ சொல்லோ வெளியே வருது. அது வந்து நமக்கு நாமே நினைத்துக் கொள்கின்ற விஷயமாகவும் இருக்கலாம். இது உருப்படாது, இது சரியா வராது அப்படின்னு நினைச்சோம்னா அது நம்ம சொல்லிக்கிற Suggestion, Autosuggestion, அது உருப்படாம போயிடும். உருப்படாம போன பிறகு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நினைச்ச சரிதான் அப்படின்னு அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுவோம். முதல்ல கொடுத்த சஜஷனே தவறான Suggestion. அதுக்கு மேல நம்ம என்ன பண்றோம், சஜஷனை ஸ்ட்ராங்காக வச்சதுனால அது உண்மையாயிடுச்சு. உண்மையானதுனால நம்ம அந்த Suggestion தான் சரின்னு நம்புறோம். அப்ப நம்ம கொடுக்குற Suggestion வந்து பாசிட்டிவானதா, நன்மையா தரக்கூடியதா, நல்லதா, உயர்வானதாக, சாதனை படைக்கக்கூடியதாகத்தான் இருக்கணுமே தவிர நெகட்டிவான சஜஷன்ஸுக்கு நம்ம வந்து நமக்கு நாமே கொடுக்கவே கூடாது. நம்ம படித்தவங்களா இருந்தாலும் படிக்காதவங்களா இருந்தாலும் நம்முடைய 10 எண்ணங்கள்ல குறைஞ்சது 8 எண்ணங்கள் நெகட்டிவானதாகத்தான் இருக்குது. அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துக்கிட்டு ஒத்துக்கிட்டோம்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழி நமக்கு பிறக்கும். அப்போ சஜஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப ஜாக்கிரதையோடும் ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கை ஒரு வெற்றியை நோக்கிய பயணமாக அமையும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் விரைவில் வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.